5 மணிக்கு எழும்புறீங்க, 6 மணி வரை நான் அந்நிய பாஷை பேசுவேன். 15 நிமிஷம், 30 நிமிஷம் அந்த மணியை பார்த்து கொள்ளுங்க. ஜீசஸ் சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு முன்னால நிற்பது போல எண்ணி, நேர் முன்பாக ஆவியானவர் நிற்பதை போல எண்ணி, அப்படியே ஆண்டவரை துதித்து கொண்டு அந்நிய பாஷை பேசி கொண்டிருந்து பாருங்க. உங்களுடைய சிந்தையெல்லாம் பரிசுத்தமாய் மாறிவிடும். உங்களுடைய எண்ணமெல்லாம் தூய்மையாய் மாறிவிடும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவியானவர் தான் ஜெயம் பெறுவார். ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்த ஒரு சிந்தையாய் இருக்கட்டும். அசுத்தமான சிந்தைகளை வருவதை உடனே சிறைப்பிடிங்க. ஆவியானவரோடு ஒரு பொருத்தனை பண்ணி ஒரு பாவமான சிந்தனை அல்லது மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கிற சிந்தனை அல்லது பழிக்கு பழிக்கு வாங்கணுங்கிற ஒரு சிந்தனை வரும்போது ஆவியானவரை தட்டி எழுப்புங்க. அந்த ஆவி அனல் கொண்ட அச்சலு செய்யுங்க. ஆவியானவரை அனல் மூட்டி, ஆவியின் வரத்தை அனல் மூட்டி.